என்ன இது, இந்த பேக்கரி தம்பி நேத்தும் வரல, வடை எடுத்துட்டு போறதுக்கு நேரங்காலமா வந்துருவாரு, இன்ன வரைக்கும் வரல. என்ன ஒண்ணுமே விளங்கலையே. இப்ப இந்த வடையெல்லாம் என்ன பண்றது? சரி, இங்கேயே வச்சுக்கிட்டு இருந்தா எதுவும் பண்ண முடியாது. முதல்ல போய் சந்தோஷ் கிட்ட சொல்லுவோம், என்ன பண்றது ஏது பண்றதுன்னு கேட்போம்.
சந்தோஷ், நாளையோட ஆடி முடியுதியா? இப்ப என்ன அடுத்த வளகாப்புக்கு மண்டபத்துக்கு காசு கொடுத்து விசேஷத்தை ஆரம்பிச்சிருவோமா?
ஆ எல்லாம் பண்ணிடுவோம்க்கா. அன்னைக்கு என்ன அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு வந்தோம், ஆடி முடிஞ்சோடனே வச்சுக்கலாம்னு சொல்லி. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, அதான் ஆடி முடிய போதில்ல, மொத்த பணத்தையும் கொடுத்து எல்லாம் பண்ணிடலாம்.
ஏண்டாப்பா இப்ப பணத்துக்கு எப்படி கட்ட போற?
ஏதாவது பண்ணிக்கலாம்க்கா, ஒரு பிரச்சனையும் இல்லை.
மாமா
சொல்லு மகா.
இல்ல, பேக்கரிக்காரனா காசு கொடுத்துட்டாரா இல்லையா?
இல்லையே, இன்னும் கொடுக்கலையே.
ஏண்டா இப்பயே பதினாலு பதினஞ்சாயிரம் போகுது, இன்னமுமா கொடுக்காம இருக்காரு?
ஆமாக்கா, நானும் அது கவனிக்கவே இல்லை. எப்பயுமே வந்துட்டு கரெக்டா ஒன்னாம் தேதி இல்லைன்னா மூணாம் தேதிக்குள்ள கொடுத்துருவாரு. கொஞ்சம் கொஞ்சம் தவறி போனுச்சுன்னா அஞ்சாம் தேதிக்குள்ள கூட கொடுத்துருவாரு. இப்படி பதிமூணாம் தேதி வரைக்கும் கொடுக்காம இருக்க மாட்டாரு.
ஏண்டா இப்ப நம்ம வீட்லயும் விசேஷம் வைக்க போறோம், நமக்கும் ஏகப்பட்ட செலவு இருக்குல்ல. ஃபோன் பண்ணி கேட்டியா என்ன?
எப்படிக்கா கேக்குறது?
ஏமாமா, நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், செஞ்சதுக்கான கூலியை தான் நம்ம கேட்கறோம், ஒன்றும் அதிகமா கேட்கலையே.
ஏண்டா தொழில் பண்றவன் இப்படி நம்ம உழைச்ச உழைப்புக்கான காசை போய் கேட்கறதுக்கு தயங்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கவே அப்புறம் காலத்துக்கு முன்னேற முடியாது.
அக்கா, அவருக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கும், அதனால கூட கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
டேய், நேத்தே போட்டு வச்ச வடை போண்டா அந்த அதெல்லாம் எதுவுமே வாங்கிட்டு போலடா அவரு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பார்த்தாலும் ஃபோனும் அவர் எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாரு. அப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி நாங்களே சாயங்காலம் சுடாம காலையில வச்சதையே கொண்டு போய் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு வந்தோம்.
என்னன்னு தெரியலையே, கடையை அப்படி எல்லாம் லீவு விட மாட்டாரு. கடை லீவா இல்ல என்னன்னு தெரியலையே.
சந்தோஷ்
என்னம்மா எடுத்துட்டு வந்திருக்கீங்க? வெளியில என்னதானே அந்த அண்ணன் வருவாரு.
இல்லையா, நானும் எம்புட்டு நான் தான் நின்றுக்கிட்டே இருக்கிறது. அந்த தம்பி வர மாதிரியும் தெரியல. போன் எதாவது அடிச்சு பாத்தீங்களா?
சரி இருங்கம்மா, நான் கூப்பிட்டு பார்க்குறேன்.
This number currently not reachable. Please try again later.
ஏக்கா என்ன ஆச்சு, போன் எடுக்கலையா?
நாட் ரீச்சபிள்னு வருது.
என்னது நாட் ரீச்சபிளா?
இப்போ என்ன சந்தோஷம் பண்றது? இப்போ கடைக்கு கொண்டு போய் கொடுக்கலாமா இல்லை என்ன பண்றது? நேத்தே இங்கே இருக்கிறவங்களுக்கு தான் கொடுத்தோம். அத்தை, தொழிலுன்னு வந்தால் முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு நாள் லாபம் அதிகமாக வரும், ஒரு நாள் லாபமே வராது, ஒரு நாள் மீடியமாக வரும். அதனால் அதெல்லாம் பற்றி எதுவும் யோசிக்காதீங்க. நம்ம செய்யறத நம்ம கடமையை செஞ்சுட்டே இருப்போம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை எடுத்துக்கிட்டு அந்த கடைக்கே போயிடுவோம். போய் பார்த்து அவர்கிட்ட நேரடியாக பேசி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துடலாம். எதுக்கு சும்மா நம்ம பாட்டுக்கு போட்டு அதை இதுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கணும்?
ஆமாக்கா, எனக்கும் அதான் சரின்னு படுது.
என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்துட்டோம்னா ஒரே பிரச்சனையாக முடிஞ்சிடும். நம்ம பாட்டுக்கு அதை இதுன்னு யோசிச்சுட்டு இருக்க தேவையில்லை. சந்தோஷ் வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வரலாம்.
இல்லைம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அன்பு வந்துருவா. அப்புறம் நீங்கள் எல்லாம் வேற அங்கே இங்கேன்னு போகிறேன் வாரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால நீங்கள் இருங்க, நானும் சந்தோஷம் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சரிம்மா, சரி அப்போ என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துருங்க.
சரி பாத்துருங்க ரெண்டு பேரும், நாங்க வந்துடுறோம்.
என்ன சத்தம் இது? எப்பயும் இந்த மாதிரி சத்தம் வந்ததே இல்லை. இப்பதான் என்ன புதுசா இந்த மாதிரி சத்தம் கொர்ரு கர்ருன்னு. ம், உன்கிட்ட காசை கொடுத்துப்புட்டு காசை கொடுத்தவன் நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம இருக்கிறான். நீ போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்குள்ள உக்காந்துக்கிட்டே நீ கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியா? உன்னைய
ஐயோ மேடம்,
என்ன மேடம் போட்டுக்கிட்டு இருக்க? உனக்கெல்லாம் எப்படி தூக்கம் வருது? அவன் அவன் உன்கிட்ட காசை பறி கொடுத்துப்புட்டு தூக்கம் இல்லாம நிம்மதி இல்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீடும் ரோடும் காடுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. நீ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கியா? ஓ, இது உனக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்குதோ? எப்படி உனக்குள்ள தூக்கம் வருது?
என்ன மேடம் அடி அடி நடிக்கிறீங்க, உடம்பெல்லாம் வலிக்குதுன்னு ஏதோ கண்ணை சந்துட்டேன்.
ஆ, நீங்க நல்லா தூங்குவீங்க, உங்களுக்காக வேலை செய்யணும்னு எங்களுக்கு என்ன இதா? ஒழுங்க மரியாதையா கண்ணை மூடி தூங்குனேன்னு எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, பிரிச்சு போடுவேன் உன்னைய. ஒழுங்கா முட்டிய போட்டு கைய மேல தூக்கு.
மேடம் ஏற்கனவே முட்டி கையை காலுன்னு ஒரு இடம் விடாம எல்லா இடத்துல பொழந்து கட்டிட்டீங்க. இதுக்கும் மேலையும் என்ன அடிச்சு உங்களுக்கு தான் மேடம் ரொம்ப கஷ்டம்.
ஏய், என்கிட்ட பேசக்கூடாது, நான் சொல்றத நீ செய்யணும். முட்டிய போட்டு கைய தூக்கு. இப்படியே தான் இருக்கணும். அதை விட்டுப்புட்டு தூங்கிக்கிட்டு கீங்கிக்கிட்டு கொரட்டை விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க வெளுத்து போடுவேன். இந்த மாதிரி ஆளுங்களையெல்லாம் இங்கே கொண்டு வந்தா பாதுகாப்பா இருக்கும்னு நினைப்பாங்க போல இருக்கு. இவங்களையெல்லாம் அப்படியே ரோட்ல விட்டுறணும். அப்பதான் இவங்க கிட்ட ஏமாந்தவங்களே நல்லா வச்சு செய்வாங்க.
அடியே வீணா போன சுந்தரி, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி நீ ஆளுன்னு சொல்லி உன் கூட சேர்ந்தே பாரு, என் புத்திய நான் எதால அடிக்கிறதுனே தெரியலையே. படுபாவி பாதகத்தி இப்படி கோத்து விட்டுட்டு போயிட்டாலே. போறதான் போன என்னையும் சேர்த்து கூட்டிட்டு போயிருந்த நானும் வந்திருப்பேன். அதை விட்டுப்புட்டு இப்படி தனியா தத்தளிக்க விட்டுட்டு போயிட்டா. வெளியே போனா அவங்க திட்டுறாங்க, வீட்டுக்கு போனா அந்த மனுஷன் தூக்கி போட்டு நங்கு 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 நங்குன்னு மிதிக்கிறான். இந்த அம்மா வேற வாயை துறக்க விட மாட்டேங்குது, அடி வெளுத்து கட்டுது ஆன்னு சொல்றதுக்கு முன்னாடியே. இப்படி மொத்த கும்பலுக்கிட்டையும் கோத்து விட்டுட்டு நீ மட்டும் எங்கடியே போய் சந்தோஷமா இருக்க படுபாவியே. ஐயோ முடியலையே.
ஏய், ஒப்பாரி வச்சிட்டு இருக்கியா?
இல்லை மேடம், நான் ஒப்பாரியெல்லாம் வைக்கல மேடம்.
மூச்சு விடக்கூடாது. உன் மூச்சு சத்தம் கேட்டா கூட அவ்வளவுதான்.
மூச்சு விடாம எப்படில இருக்க முடியும்?
இருந்துதான் ஆகணும்.
ஐயோ, இந்த போலீஸ் மேடத்துக்கு பாம்பு காது போல, எது சொன்னாலும் கேக்குது.
இல்லைன்னா உங்களை மாதிரி ஏமாத்து பேர் வலிக்கிட்டே எல்லாம் காலத்தை தள்ள முடியுமா?
ம், வாயே திறக்கக்கூடாது. வாயை திறந்தா தானே கண்டுபிடிப்பு. வாயை திறக்காம நான் மைண்ட் வாய்ஸ் போட்டால் நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவனா சொல்லட்டுமா இல்ல செஞ்சு காட்டவா?
மேடம் மேடம், அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க மேடம். நான் பாட்டுக்கு அமைதியாக இருந்துக்கிறேன் மேடம்.
அமைதியா இருக்கணும்.
சரி மேடம்.
என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமாய்யா. இன்னைக்கு போய் இடத்த பார்த்தாச்சு, இவக்கு அட்வான்ஸ் கொடுத்து மொத்த பணத்தையும் கட்டி எல்லாம் பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணலாம்னு பேசினேன். வீட்டுல மனைவி மதிக்க மாட்டேங்கிறாயா, நினைச்சு கூட பார்க்க முடியல. நான் சொன்னனே கேட்டியா? நகையில போட்டிருந்தாவாது இருந்திருக்குமே, அதை விட்டுட்டு மொத்த பணத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டியேயா, வீட்டுல ஒத்த ரூபா இல்லாமன்னு. ஷே, என் நிலைமை இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. கடையை கூட திறக்கல, பூட்டின பூட்டு அப்படியே கிடக்குது.
நான் மட்டும் என்ன பாய் கடையை திறந்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று இருக்குதுன்றீங்க, ஒண்ணுமே இல்லை. சும்மா இருக்கிறத வச்சு ஒப்பேத்திக்கிட்டு இருக்கேன் கடை நடத்துற மாதிரி. கடையை பூட்டினா தான் நமக்கு போட்டியே இன்னொரு கடையை ஆரம்பிச்சிருவாங்களே. நான் உசுரோட தாண்டா இருக்கேன்னு காட்டுறதுக்கோசரம் தான் திறந்தே வச்சிருக்கேன்.
வீட்டுல பொருள் வாங்குறதுக்கு கூட பத்து பைசா இல்லையா, இத நம்பி மொத்தத்தையும் போட்டுட்டேன்.
நான் மட்டும் என்ன பாய், இன்னும் கொஞ்ச நேரத்துல கடன்காரனுங்கெல்லாம் வேற வர ஆரம்பிச்சிருவாங்க. கடனை உடனே எல்லாம் வாங்கி போட்டுட்டேன் பாய். அதை நினைச்சாதான் பாய் வருத்தமா இருக்குது.
எல்லாம் அந்த ஜானகி, அந்த ஜானகி உண்டெல்லாம் ஆக்கணும்.
அது சரி, அந்த லிங்கம் நம்ம கூடயே சுத்திக்கிட்டு இருந்தா அப்படி என்ன அவரையும் ஆளை காணோம்.
அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? அவங்க பொண்டாட்டிக்கு இவரும் இதுல அடிபட்டிருக்காருன்னு தெரியாதாமா. தெரியாத போதே அந்த கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துறாளே, நான் தானே தெரிஞ்சா என்னை என்ன பண்ணுவா? அதுவும் இல்லாம வீட்டுக்கு பத்து பைசா நான் செலவு பண்ணது கிடையாது இன்ன வரைக்கும். அப்படி இருக்கும்போது மொத்தத்தையும் ஒருத்திக்கிட்ட எடுத்து கொடுத்துருக்கேன்னு தெரிஞ்சா என்னை ஓட விட்டு அடிப்பான்னு சொல்லி அந்த மனுஷன் வெளியே தலை காட்டாம வீட்டோட முடங்கி போய் கிடக்குற. அப்படி.
ஆனாலும் பாய், நம்ம எல்லாத்தையும் ஏமாத்தின அவங்கள சும்மாவே விடக்கூடாது பாய். நான் முடிவு பண்ணிட்டேன் பாய். நான் கூட இத்தனை நேரம் வரைக்கும் அவங்க எப்படி கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன். இதுக்கப்புறம் நம்பிக்கையே இல்லை பாய்.
ஆமாங்க, நம்ம போய் அந்த ஆளுகிட்ட போய் கேட்போம், உன் பொண்டாட்டி கொடுக்க வேண்டிய காசை நீயே குடுன்னு போய் நம்ம சண்டையை போட்டா நம்ம காசை வாங்குவோம்.
இந்த முனுசாமிக்கு எம்புட்டு தைரியம் பாத்தீங்களா? போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டாரு. நமக்கு தான் பயமா இருக்குது.
அண்ணே,
ஐயோ, இவங்க வேற வந்துட்டாங்க, இவங்களுக்கு வேற காசு கொடுக்கல. வாங்க வாங்க.
என்னண்ணே நேத்தும் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வர வரல, இன்னைக்கு நீங்க வரல, அதான் கடையை தேடி வந்துட்டோம்.
வரவனுக்கு நான் என்னத்த போய் பதில் சொல்றதுன்னு தெரியலையே. வியாபாரம் பண்ற நிலைமையிலையும் நம்ம இல்லை. சரி, எதையோ ஒன்று சொல்லி சமாளிப்போம். எப்பா இப்போதைக்கு இந்த வடை போண்டாலாம் வேண்டாயா, ஒரு ஒரு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம்.
ஒரு மாசமா? என்னன்னே சொல்றீங்க? நீங்க வாங்குறீங்கன்ற நம்பிக்கையில தானே நாங்கெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்.
என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கய்யா, நானே நிலைமை சரியில்லாம இருக்கேன்.
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பிதானே நாங்க செஞ்சுட்டு இந்த தொழிலே வச்சிருக்கோம், இப்ப இப்படி சொல்றீங்க.
ஏயா புரியாதா உங்களுக்கு? நாங்களே வயிற்றுச்சல் புடிச்சு கிடக்குறோம், சும்மா வந்து படுத்திக்கிட்டு எடுத்துட்டு போங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
வேண்டான்னு நான் சொன்னேனாமா, ஒரு மாசம் ஆகட்டும், அப்ப என் கையில காசு இல்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
சரிங்கண்ணே, ஒரு மாசம் தானே இருந்துட்டு போட்டோம். மனைவிக்கு வளகாப்பு வச்சிருக்கேன். போன மாசத்துக்கு காசு கொடுக்கவே இல்லை. அந்த காசு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும். மண்டபத்துக்கு வேற முழு பணத்தையும் கட்டினாதான் வளகாப்பு நடத்த முடியும்.
பத்து பைசா இல்லாம தானே நானே உட்காந்துருக்கேன். ஷோ என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்போதைக்கு என் கையில காசு இல்ல, ஒரு ஒரு மாசம் ஆகட்டும், அப்புறம் காசு கொடுக்குறேங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பி தானே நாங்கள் இவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு செஞ்சிட்டு இருக்கோம். இப்படி சொன்னா நாங்கள் எங்கிட்டு போறது?
அண்ணே, இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் பக்கம் வருது. நாற்பது ரூபாய்க்கே வழி இல்லாம தான் நாங்க உட்காந்துருக்கோம். நாற்பதாயிரம் ரூபாய் எப்படி கொடுக்க போறான்னு தெரியலையே.
ஏங்க காசு கொடுக்கும்போது சந்தோஷமா வாங்கிக்கிறீங்கல்ல, காசு இல்லைன்னும் போது எங்க கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கோங்க. இருக்கும்போது கண்டிப்பா கொடுப்பேன், உங்க காசுல அப்படி ஏமாத்திட்டு நான் போயிட மாட்டேன்.
சரிங்கண்ணே, கோவப்படாதீங்க.
கோவப்படாம எப்படி இருக்க சொல்றீங்க? காசு இருக்கும்போது கொடுக்குறேன் தானே, நீங்க கேட்கலனா கூட கரெக்டா அந்த டைமுக்கு நான் போட்டு விட்டுறேன் தானே. இப்ப என்னால முடியல, சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு மாசம் பொறுத்துக்கிறதுல என்ன என்ன வந்துட போகுது உங்களுக்கு?
சரிங்கண்ணே, கோவப்படாதீங்க. வரேன் அம்மா, வாங்க போவோம்.
ஆ சரியா, வா போவோம்.
என்னையா அந்த ஜானகி மேல இருக்க கோவத்தை இவங்க மேல காட்டிட்ட போல இருக்கு. பின்ன என்னண்ணே, நானும் ஒரு வார்த்தையில சொல்றேன், காசுல கொஞ்சம் பொறுத்துக்கங்கன்னு. காசை கொடுன்னு புடியானுன்னா நான் என்ன பண்ணுவேன்? நம்ம கிட்ட காசு வாங்கினவங்க கிட்ட தான் நம்மளால கேட்க முடியல. ஆனா நம்ம கிட்ட காசு கொடுத்தவங்க எல்லாம் எப்படி வம்புடியா கேக்குறாங்க பாத்தியா? நம்ம இங்க இருந்து ஒண்ணுத்துக்கும் ஆக போறது இல்ல. கிளம்பு, அந்த ஜானகி வீட்டுக்கு போய் அந்த ஆள் சட்டைய புடிச்சு இழுத்து என் காசை குடு அப்படின்னு சொல்லி கேட்போம் அப்படின்றீங்க. ஆமான்னு சொல்றேன், வா கிளம்பு போவோம். அம்மா என்னம்மா பண்றீங்க?
இங்கதான் இருக்கோம்.
என்னம்மா இன்னும் அங்க இருந்து கிளம்பலையா நீங்க?
இல்லப்பா, இந்த இன்னும் கிளம்பல. இந்த பஞ்சாயத்து தலைவர் வரேன்னு சொல்லியிருக்காரியா, இன்னைக்கு பத்திரம் போட்டு வரேன் நாங்க. அத்தை இங்க இருக்கேன்.
அம்மா உங்ககிட்ட நான் நூறு வாட்டி சொல்லிட்டேன், எங்களுக்கு அந்த சொத்து வேணாம் ஒண்ணும் வேணாம், நீங்க எங்களுக்கு போதும், நீங்க தான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்றோம். அதை விட்டுட்டு சும்மா சொத்து சொத்துன்னு இருக்கீங்க.
என்னையா இப்படி பேசுற?
இல்லம்மா சொத்து வேண்டாம் எங்களுக்குன்னு சொல்லிட்டேன். நானும் உழைக்கிறேன், கண்மணி உழைக்கிறான், எங்களுக்கு இருக்கிறது நீங்க ரெண்டு பேரு, உங்களுக்காக நாங்க எதுவும் பண்ண மாட்டோமா? ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கம்முன்னு வாங்கம்மா.
இது உங்க தாத்தா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, அவன் எடுத்து எப்படியா பயன்படுத்த முடியும்? அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன் நானு.
ஐயோ அம்மா, அப்புறம் அவருக்கும் எங்களுக்கு என்னம்மா இருக்குது? அவரையும் இப்படிதான் சொத்து இருக்குன்ற காரணத்துக்காக வந்தாரு. அப்ப எங்களோட சொந்தமும் அதே மாதிரி ஆயிடும்ல. அதுக்காக தான் சொல்றேன், எங்களுக்கு இந்த சொத்தெல்லாம் எதுவுமே முக்கியம் இல்லை. நீங்க தான் எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய சொத்துன்ற.
நான் முடிவு பண்ணிட்டேன்யா.
நான் சொன்னாலும் நீங்க கேட்க போறது இல்ல. அப்படி நீங்க பத்திரம் எழுதுறதா இருந்தாலுமே எங்களுக்கு இப்ப கிடைக்கிற மாதிரி எழுதாதீங்க. உங்க பேர்லயே இருக்கட்டும். உங்களோட காலத்துக்கு அப்புறம் வேணா எங்களுக்கு, இல்லைன்னா எங்க பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். ஆனா நாங்க உங்களோட சொத்துக்கு ஆசைப்படல, அது மட்டும்தான் உண்மை.
உன்ன மாதிரி ஒரு புள்ள கிடைச்சது தான்யா என் வாழ்க்கையில நான் பண்ண பெரிய புண்ணியம்.
சரிங்கம்மா, நேர நேரத்துக்கு ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. அப்பப்ப கண்மணிக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க.
தினமும் பேசிட்டு தாயா இருக்கோம் மருமக கிட்ட.
ஆ சரிம்மா, சரி பாருங்க, வைக்கவா?
ஆ சரியா, நீ நேர நேரத்துக்கு சாப்பிடு, பத்திரமா இரு, சரியா?
ம் சரிம்மா.
ரெண்டு பிள்ளைங்களும் ஒன்று சொல்லி வச்ச மாதிரி எங்களுக்கு சொத்து வேணாம் சொத்து வேணான்னுதுங்க பாருங்களே.
அப்புறம் என்ன, நாங்கள் என்னமோ சொத்துக்கு பழகணும்னு அந்த ஆள் வாய்க்கு வந்தபடி பேசுறாரு. அந்த மாதிரி ஆயிடும் தானே பிள்ளைங்க வேணானுது. நீங்கள் தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
சும்மா விட்டுட்டு போனாலும் அந்த மனுஷன் பெரிய இது பண்ணிக்கிட்டு இருப்பான். அதுக்காக தான் நான் பண்ணதே.
கண்மணிக்கும் நம்ம கதிருக்கும் கூட கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்க்க போன இடத்துல அவர் இந்த ஜோசியக்காரர் கூட சொன்னார், திடீர்னு சொத்து வரும், சொந்தம் கூடும், மேல் மேலே நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொன்னார். நமக்கு என்னத்தை வரப்போகுதுன்னு நினச்சேன். ஆனால் உண்மையில் வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
சரி சரி வாங்க நம்ம போய் சாப்பிடுவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தம் உதிரம் சிந்த இம்மண்ணிற்கு சுதந்திரம் மட்டும் வாங்கி தரவில்லை, இம்மண்ணில் சுதந்திரத்தை விதைத்துச் சென்ற எம் தலைவர்களின் பெருமையை நாம் தலை நிமிர்ந்து போற்றுவோம். ஜெய்ஹிந்த். உலகெங்கும் இருக்கும் என் அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் அபிநயா, அருண், ஹர்ஷ்வர்தன் இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.